மதுரையில் தீரா நோய்களுக்கும் தீர்வு தரும் அண்ணன் மூலிகை பாண்டி அவர்களை பார்க்க வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம்.
இருங்கண்ணா இருங்கண்ணா.
16 வகை சாப்பாடு.
அண்ணா சொல்லுங்கண்ணா, ஃபஸ்ட்டு சொல்லுங்கள்.
மூலிகை சாப்பாடு வந்து 16 வகை சாப்பாடு இருக்கும்.
ம்.
தூதுவளை சாப்பாடு, கரிசலாங்கண்ணி சாப்பாடு, வல்லாரை சாப்பாடு, ஆவாரம்பு சாப்பாடு, பிரண்டை சாப்பாடு, மிளகு தக்காளி கீரை சாப்பாடு, மிளகு தக்காளி வத்தல் சாப்பாடு, முடக்காத்தான் சாப்பாடு, ஆவாரம்பு தோசை, முடக்காத்தான் தோசை, தூதுவளை தோசை. அது போக வெந்தய களி, வெந்தயத்தை தண்ணி வெந்தய களி இருக்குது. தண்ணீர் விட்டான் பால் இருக்குது, நரம்புகளுக்கு நல்லது. அப்புறம் வந்து கரிசலாங்கண்ணி போட்டால் கவுனி அரிசி கஞ்சி இருக்குது.
சரி.
ஆனை நெஞ்சி தண்ணி இருக்குது, கல்லாடை போட்டு சாப்பிடுவாங்க.
ம்.
அதுபோக மூலிகை பொடி வகைகள் இருக்கும்.
ம்.
தூதுவளை பொடி, முடக்காத்தான் பொடி, ஆவாரம்பூ பொடி, சிறுகுருஞ்சான் பொடி, இந்த மாதிரி பொடிகள் இருக்கும். சப்பாத்தி கல்லி பழம் இருக்குல்ல, அந்த பழத்தோட ஜூஸாகவும் இருக்குது, பழமாகவும் வாங்கிக்கலாம்.
ஆமாண்ணா. ம்.
அப்புறம் கால்வலி என்ன இருக்கும், மூலிகை இட்லி பொடி, முடக்காத்தான் இட்லி பொடி இருக்கும்.
ஏண்ணா?
ஆவாரம் முடக்காத்தான் இட்லி பொடி, முடக்காத்தானில் இட்லி பொடி, ஆவாரம் புள்ள இட்லி பொடி, பிரண்டையில் இட்லி பொடி, கால்வலி தைலம் வாதம் அடக்கி சித்தாமுட்டி போட்ட கால்வலி தைலம் இருக்குது.
சரி.
அப்புறம் வந்து முடியார் கூந்தல் சோப்பு இருக்குது, ஆவாரம்பூ சோப்பு இருக்குது, நிலவேம்பு மலைவேம்பு குப்பை மேனி சோப்பு இருக்குது. அது போக ஆவாரம்பூ சட்னி, ஆவாரம்பூ சாம்பார் இதெல்லாம் போடுவோம்.
கடைசியில் என்னதுண்ணா?
அது வந்து தண்ணீர் விட்டான்னு ஒரு பால், நரம்புகளுக்கு நல்லது. கிழங்கு, அது வந்து பாறையை குடஞ்சிட்டு போகிற கிழங்கு, கை கால் நடுக்கம், நரம்பு தலை தூக்கிக்கெல்லாம் சாப்பிடுவாங்க.
அப்படிங்களா? ம். அப்படிங்களா?
அது போக வந்து 16 வகையான மூலிகை போட்டால் வடை போடுவோம்.
16 வகையான மூலிகை வடையா?
ஆமாம், ஆவாரம்பூ, தூதுவளை, முடக்காத்தான், கரிசலாங்கண்ணி, வல்லாரை, எல்லா எதாவது சாப்பிட்ற கீரை, கசக்காத கீரை இருக்கோ அனைத்து கீரையும் போட்டுருவோம்.
அப்படிங்களா?
அதுபோக கருப்பு கவுனி அரிசியும் அரைச்சி போடுவோம்.
ம்.
மல்லி, புதினா, இஞ்சி, பூண்டு எல்லாமே அரைச்சி போட்டுருவோம் வடையில்.
இந்த கடை வந்து எங்கே இருக்குது?
Madurai race course court, district court இருக்குல்ல, பழைய டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுக்கு பின்னாடி ரேஸ் கோர்ஸ் வாசல் தான்.
ஆமாம்.
காலைல 9 to 2 வரையும் தான்.
இதெல்லாம் எப்படிண்ணா கிட்னி கல்லை கரைக்குமா?
இது பூனை மீசை கிட்னி கல். ஆமாம், கிட்னி கல்லுக்கு நல்லது.
எவ்வளோ நாள்ண்ணா சாப்பிட்ணும் இந்த மருந்து?
இதனால 50 நாளைக்கு சாப்பிட்டா தான் இந்த மூலிகையும் கேட்கும்.
50 நாள் சாப்பிட்ணும்.
வேக வச்சு குடிக்கணும், வேக வச்சு குடிக்கணும்.
எப்படிண்ணா? எப்படி காலையிலையா?
காலையில் வேக வச்சு குடிக்கணும் வெறும் வயிற்றுல.
வெறும் வயிற்றுல குடிக்கணுமா? கிட்னி கல்லில் கரைஞ்சிடும் எவ்வளோ பெரிய கல்லாக இருந்தாலும்.
ஆமாம்.
வேறு எது இல்லாமண்ணா?
இது நீர்மூழ்கி விதை, அணுக்கள் அதிகரிக்க இதுகளுக்கு நல்லது. கிட்னி கல்லுக்கும் அதுவும் நல்லது தான்.
ஆண்கள் சாப்பிட்றதுங்களா?
நீர்மூலி விதை, நீர்மூழ்கி விதை.
ம். வேறு ஒன்றும்
வேறு சித்தரத்தை நுரையீரல் சளிக்கு வேக வச்சு குடிப்பாங்க.
ம்.
இது அருகம்புல் பொடி.
ம்.
இது துத்தி பொடி மூலத்துக்கு. இது நெஞ்சு செடிக்கு ஆடாதடா பொடி. இது சிறுகுறிஞ்சான் சுகருக்கு 200க்கு மேலே இருக்கவங்க சாப்பிட்றது.
ம். மேலே தூக்கி காமிங்களா?
இது ஆவாரம்பு காஞ்சது.
ம். இது என்ன பர்பஸ்க்காகண்ணா? என்ன சார்?
ஆவாரம்பு எல்லாத்துக்கும் நல்லது. அதுதான் அதுக்கு பேர் ஆவாரம்பு. யார் வேணாலும் சாப்பிடலாம்.
ம்.
சுகருக்கு நல்லது, ப்ரெஷருக்கு நல்லது, எல்லாத்துக்கும் நல்லது.
இந்த இது எல்லாமே
இது சஞ்சீவி புல். இது தண்ணியில் முக்கெல்லாம் சுத்தம். குருவி கூடு கட்டுற கயிறு, கஞ்சி ஸ்டிக்கு, குருவி கட்டு.
தண்ணியில்?
முக்கெல்லாம் சுத்தம் தருங்களா?
ஆமாம்.
தண்ணியில் முக்கெல்லாம் சுத்தம்.
அப்படிங்களா?
இந்த கையில் பிடிங்க, சுற்றுது பாருங்க, தெரியுதா?
ஆமாண்ணா.
இது குருவி கூடு கட்டுற கயிறு.
ஃப்ரீ கொடுக்கக்கூடிய
குருவி வந்து கெட்டவங்க கண்ணில் படக்கூடாதுன்னு இந்த புல்லை வச்சு கயிறை கட்டும், கூடு கட்டும்.
ம்.
இந்த இப்போ ஒரு தடவை சுற்றி வந்துருச்சா?
ஆமாம்.
இதெல்லாம் நீர் செஞ்சீவி புல். குருவி கூடு கட்டுற கயிறு கண் திருஷ்டிக்கு குருவி வைக்க நம்மளும் வச்சுக்கலாம்.
அப்படிங்களா?
ஆமாம், வருஷத்தில் கார்த்திகை மார்கழி மட்டும் முளைக்கும்.
ம்.
எல்லா இடத்துலையும் கிடைக்கும்.
ஆ முழங்கால் வலி தைலத்தை பாருங்களா?
அதுதான் முழங்கால் வலிக்கிற வாதம் அடைக்கலை, சித்தாமுட்டி இலை.
ம்.
சித்தாமுட்டினா சீற்றம் இல்லாத முட்டி, வாதம் அடைக்கினா வாதம் கை கால் இழுக்கிறதுக்கு, முடக்காத்தான், வாத நாராயணு எல்லாமே போட்டு காய்ச்சிருக்கு.
ம்.
பச்சை கற்பூரம், 3 விதமான எண்ணெய், இழுப்பெண்ணெய், கடுகெண்ணெய், நல்லெண்ணெய் இதெல்லாம் போட்டு காய்ச்சிருக்கு.
முழங்கால் வலிலாம் வராதா?
ஆமாம், முழங்கால் வலிக்கும் நல்லது. தலைக்கு தேய்க்கலாம், தலைவலி கூட தேய்க்கலாம்.
கள்ளிப்பழத்தில் முள் இருக்குல்லண்ணே, எல்லாம் எடுத்துருவீங்களா?
அதை நான் அங்கேயே சுரண்டி எடுத்து வந்துடுவேன்.
அப்படி வீட்டில் சொல்லுங்கள்.
அங்கேயே சுரண்டி எடுத்து முழுசாக போட்டு அரைச்சி ஜூஸும் கொடுத்துருக்கேன்.
அது எதுக்கு யூஸு கள்ளிப்பழம் ஜூஸு?
இது கர்ப்பப்பை கட்டி, கல்லீரல் கட்டி, கேன்சர் கட்டி, எல்லா விதமான கட்டிக்கும் நல்லது. ரெண்டாவது இது ஒரு பழம் சாப்பிட்டா 100 ஆப்பிளுக்கு சமம்.
ஒரு பழம் 100 ஆப்பிள் சமமா?
ஆமாம், இது கிடைக்குமா இன்னும் வர்ற காலத்தில்? போன வருஷம் 20 ரூபாய்க்கு விற்றேன், இந்த வருஷம் 50 ரூபாய்க்கு விற்கிறேன்.
சரிண்ணா.
அடுத்த வருஷம் 100 ரூபா கொடுத்தாலும் கிடைக்காது. நிறைய பேருக்கு கர்ப்பப்பை கட்டி சரியாயிருக்கு.
வேற என்ன?
இந்த பரண்டை துவையல் இருக்குது.
கரண்ட் தொகையிலாண்ணே?
பரண்டை ஊறுகாய் அது துவையல் வினிகர் சேர்த்தா தான் அது ரொம்ப நாளைக்கு வச்சிருக்க முடியும். இது 3 நாளைக்கு தான் வச்சிருக்க முடியும்.
அப்படிங்களா? 3 நாளைக்கா?
இதுதான் முள், இதுதான் தொண்டை முள். இதான் தொண்டை முள், இந்த இருக்குல்ல, இதான் தொண்டை முள்.
கள்ளிப்பழம் இல்ல.
இந்த கப்பாத்தி கல்லியோட முள், இந்த தொண்டை முள் உள்ளே இருக்கும், அது மட்டும்தான் எடுக்கணும்.
சரிண்ணா. அதை எடுத்துட்டோம்னா நல்லா நம்ம பாட்டுக்கு சாப்பிடலாம்.
அது வெறும் சாப்பிட்டுக்கலாம்.
வேற என்ன?
அதான் சாப்பாடு ஐட்டம் வந்து தூதுவளை சாப்பாடு, கரிசலாங்கண்ணி சாப்பாடு, குதிரைவாலி
ஐயா ஒரு சோயா பட்டர் சாப்பாடு,
வேற
சாப்பாடு, இது வந்து மிளகு தக்காளி
4 வடை,
வேற
வத்தல் சாப்பாடு, இது பாவக்காய்
ஒரு பால்.
110.
சாப்பாடு, இது சோயா பத்து சாப்பாடு.
வடை எவ்வளோ?
எல்லாமே நம்ம வாழை இலையில தான் வச்சுருக்கீங்களாண்ணே?
நம்ம வாழை இலை தான் வச்சுருக்கோம்.
பிளாஸ்டிக் எல்லாம் கிடையாது.
பிளாஸ்டிக்லாம் எங்கள் கடையிலே கிடையாது. இந்த கவரே வந்து அரசாங்கம் யூஸ் பண்ண சொல்கிற கவர் தான்.
சரிண்ணே.
கேஎன்பி கவரே, இந்த கவர் பயோ கவர் சொல்லுவாங்க.
ம். கவர்மெண்ட் யூஸ் பண்ணக்கூடியது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கவர்மெண்ட் கப்புமே அப்படி தான், பயோ கப்பு தான், கழுவு இல்லாத கப்பு தான்.
சரிண்ணே. ஒரு மாதம் வரை
வேறு காளான் சாதம் இருக்குது, கோவக்காய் சாதம் இருக்குது, ஆவாரம்பூ தோசை இருக்குது.
ம். ஆவாரம் தோசைங்க அது
ஆமாம், ஆவாரம்பூ தோசை. இது 16 மூலிகை போட்ட வடை.
16 மூலிகையா?
ஆமாம், தூதுவளை, மிளகு தக்காளி கீரை, முடக்காத்தாங்கீரை, கரிசலாங்கண்ணி கீரை, வல்லாரக்கீரை, வெந்தயக்கீரை, முடக்காத்தாங்கீரை, எல்லா கீரையும் என்னென்ன கீரை கிடைக்குதோ அனைத்து கீரையும் உருவி போட்டுருவேன்.
என்னென்ன கலக்குறீங்க அதில் வடைக்கு? ம்.
அம்மன் பச்சரிசி கீரை, வல்லாரக்கீரை இதெல்லாம் போட்டு இதுதான் சப்பாத்தி கொஞ்சம் ஜூஸ்.
சாப்பிடலாம்.
இந்த ஜூஸு
ம். டப்பா எவ்வளோண்ணா?
இது 80 ரூபா ஒரு டப்பா.
அப்படிங்களா? எவ்வளோ நாளைக்கு கிடைக்கும்?
இது நான் இல்லை கெட்டில் சாயங்காலம் வரையும் தான் வச்சுக்க முடியும்.
அப்படிங்களா? ஒரு நாளைக்கு.
காலையில் அரைச்சா நைட்டுக்குள்ளே சாப்பிட்றணும்.
ம்.
இது கட்டுக்கோழி அல்வா. இந்த இது கல்லீரலுக்கு அணுக்கள் அதிகரிக்கிறதுக்கு நல்லது.
இதுதான் முக்கியமானது. இந்த இருக்குல்ல, இது வெறும் இலை தான். அரைச்சி ஊற்றுனோம்னா உறைஞ்சி நின்றுக்கிறோம்.
அப்படிங்களா?
ஆமாம், புது மாப்பிள்ளைகளுக்கு நல்லது, அணுக்கள் அதிகரிக்கிறதுக்கு நல்லது, மாதவிடாய் கோளாறுக்கு நல்லது. உடம்பு கல்லீரலில் முதல்ல ஆல்கஹால் சாப்பிட்றவங்களாம் வந்து சாப்பிட சொல்லுங்க.
சாப்பிட்டா?
ஆமாம், ஆல்கஹால் கல்லீரலில் ஆல்கஹால் தங்கி நிற்கும், அதை பூரா க்ளீன் பண்ணிடும்.
ஆமாம். அப்படிங்களா?
கல்லீரல் வீக்கத்துக்கு நல்லது.
இதெல்லாம் என்ன ரேட்டு இருக்கும்?
இது 50 ரூபா. அது ஆனால் சாயங்காலம் வரையும் தான் இதையும் வச்சுருக்கோம்.
50 ரூபாய் பரவாயில்லையே.
இதையும் சாயங்காலம் வரையும் தான் வச்சுருக்க முடியும்.
ம்.
காலையில் வாங்கிட்டு போனால் நைட்டுக்குள்ளே சாப்பிட்றணும்.
எல்லாமே குறைஞ்ச விலையிலேயே தான் கொடுக்குறீங்களா?
கத்துக்கொல்லின்னு ஒரு கீரை, அது மலைகளில் முளைக்கும்.
ம்.
அதை அரைச்சி ஊற்றுனோம்னா இதான் போல இந்த இருக்குல்ல, இந்த 10 வருஷம் எரிச்சோம்னா, 10 வருஷம் புடம் போட்டோம்னா கல்லாக மாறிடும். இதில் தான் போகர் ஐயா வந்து பழனியில் முருகன் சிலையை செஞ்சார்.
அப்படிங்களா? இந்த
நம்ம பாசானம் விஷம் சொல்லுவாங்க. அந்த விஷத்தை ஒன்று சேர்த்த சிலை, இது சிலை இந்த கலரில் தான் இருக்கும். முருகனோட சிலை பச்சை கலரில் தான் இருக்கும். அப்படியே படம் செங்க கலர் மாதிரி தீ எரிச்சா கல்லாக மாறிடும். 10 வருஷம் ஆகும்.
இல்லாமல்
இது வந்து 13 ஐட்டம் சேர்ந்த சூப்பு.
13 ஐட்டம் என்னென்ன சேர்த்துறீங்க?
13 ஐட்டம் வந்து தூதுவளை, கரிசலாங்கண்ணி, வல்லாரை எல்லாமே சாப்பிடக்கூடியதான்.
ம்.
கிட்னிக்கு தூதுவளை, தூண் துப்புறதுக்கு வலை தூதுவளை, முசு முசுன்னு இலை போடுறதுக்கு முசு முசுக்க, தும்புறதுக்கு தும்பை, இரும்புறதுக்கு இம்முறா, முடக்கா முடக்கு முடக்கு வெளியேக்கிறதுக்கு முடக்காத்தான், பூ மாதிரி ஆகிறதுக்கு ஆவாரம் பூ, கரிசலாங்கண்ணி 48 நாள் சாப்பிட்டா பகலில் நட்சத்திரம் தெரியும், வள்ளலார் சொல்லியிருக்காரு.
ஆமாம், கரெக்ட்.
கரிசலாங்கண்ணி கிட்னிக்கு மூக்கரட்டை என்ற புணர்வா, கிட்னியை க்ளீன் பண்ணுறதுக்கு எல்லாமே சேர்த்து போட்டிருப்போம்.
ம்.
இது ஆவாரம் பூ, இதில் 2 ஐட்டம் மட்டும் போட்டிருப்போம்.
ம்.
உடம்பு முறுக்கேற்றுறதுக்கு முருங்கை பூவு, முருங்கை இலை போட்டிருப்போம். அது போக ஆவாரம் பூ தனியாக போட்டிருப்போம். இதுதான் கரிசலாங்கண்ணி தனியாக போட்டிருப்போம்.
தனியாக போட்டுங்க. கரிசலாங்கண்ணி பச்சை.
கஞ்சி கஞ்சி கருப்பு கவுனி அரிசியில் கரிசலாங்கண்ணி பூ. இது தண்ணீர் விட்டான் பானு, நரம்புகளுக்கு நல்லது. எந்த மூலிகையுமே 4 தடவை சொன்னால் அர்த்தம் இல்லாமல் பேர் இருக்காது.
அப்படிங்களா?
ஆமாம், 4 தடவை சொல்லி பாருங்க, அர்த்தம் வந்துடும். ஆமாம், தண்ணீர் விட்டான் அந்த கிழங்கு.
சரி
ஆமாம், நரம்புகளுக்கு நல்லா இருக்கும்.
சரி, நம்ம இடம் எந்த இடத்துல இருக்குன்னு சொல்லி கான்டாக்ட் நம்பர், எந்த இடத்துல இருக்குன்னு சொல்லி கான்டாக்ட் நம்பர்.
ஏன்னா இது வந்து மதுரை ரேஸ் கோர்ஸ் இருக்குல்லண்ணே. மதுரை ரேஸ் கோர்ஸ் தான் அந்த நம்பர். நம்பர் அப்படியே கூட இங்கே காமிங்க. அப்படியே கூட இந்த இருக்குல்ல, வாங்க. இதுதான் என் நம்பரு, இதான் என் நம்பரு. ஏதாவது மூலிகை சந்தேகமாக இருந்தால், அவுட்டராக இருந்தால் வர முடியலையா என்ன சாம்பிள் காமிக்கிறா இருந்தால் காமிங்க. நான் சொல்கிறேன் இந்த மூலிகைனால 7-8 மணிக்கு மேலே தான் போன் அடிக்கிறேன். தம்பி பிஸியாக இருப்பேன். மூலிகை பிடுங்குறதுக்கு நேரம் சரியாக போயிடும்.
சரிண்ணா, இது கொரியர் எதுவும் உண்டா?
மேனேஜரு.
மேனேஜர்.